ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாயிடுவீங்க. ஒரு ஒரு நிமிஷமும் நல்லா அப்லோடு சூ சூப்பரான ஒரு அப்லோடு தான் பண்ணுவேன் நான். இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. ஆர்கானிக் போட்டு தான் எல்லா செடிங்களும் நான் வளர்க்குறேன். காய்கறிங்கெல்லாம் இனிமே கிடைக்கும். இன்னி ஃபுல்லாக அமக்கலமாக இருக்கும் எல்லாம். என் தோட்டமே செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நீங்கள் பாருங்கள். இனிமேல் என்னோடய வீடியோவை தவறாமல் பாருங்கள். இப்போ இன்றைக்கி என்னென்ன என்னோடய தோட்டத்தில் அறுவடைக்கு இருக்குன்றதை காட்டுறேன் நான். டெய்லி ஒரு ஃபுல் வீடியோ போ போடுவேன், பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தண்டுக்கீரை ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் தண்டுக்கீரை. இதில் வெயிலுக்கு எல்லா செடியும் காஞ்சிடுது. இப்போ இந்த கனகாம்பரம் செடி அப்படியே தழைஞ்சி வந்துட்டுருக்கு. இப்போ மழை பெய்யவே எல்லா செடியும் நல்லா வரும். த நீங்கள் தவறாமல் என்னோடய சேனல் தவறாமல் பாருங்கள். பாருங்கள், எல்லா செ எல்லா இடத்துலையும் இந்த தண்டுக்கீரை நான் எடுத்து வித விதைச்சி வந்தது. ஒரு முறை விதைச்சேன், பல முறையாக அது வந்துட்டுருக்கு. இனிமேல் எனக்கு விதைக்கவே தேவையில்ல, ஏதாவது ஒன்றுத்தில் வந்துகிட்டே இருக்குது. கீரையே நான் வாங்குறதில்ல, என்னோடய கீரையே எனக்கு சரியாக போகுது. ரெண்டு இடத்துல இருக்கிற கீரை மட்டும் இது. பஞ்சலில் பூவும் பாருங்கள் இருக்குது. பாருங்கள், இது வந்து கலர் சாமந்தி செம்ம செம்மையாக பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கொட்டி கிடக்கும். இது எப்படி பதியம் போடலான்றதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து பன்னீர் ரோஸு நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. இது வந்து நான் ஒட்டு இறக்கி வச்சுருக்கேன். ஒட்டு இறக்குனது தழைஞ்சி வந்திருக்கு. இது வேர் இருக்குங்க. இந்த செடியிலேருந்து ஒட்டு இறக்குனாங்க. இங்கே வேர் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு செடியோட இதுவும் சொல்கிறேன் நான், பார்த்துக்கோங்க. இதை வந்திருக்கு பாருங்கள். இதை இன்னொரு பாட்டில் மாற்றி வச்சுக்கலாம் நம்ம. அது பாருங்கள், முல்லைப்பூ முல்லைப்பூ பாருங்கள், இன்றைக்கி இப்போவும் பூத்துட்ருக்கு. ப்ரூனிங் ப பூத்து முடிஞ்சதே எல்லா செடியும் ப்ரூனிங் பண்ணி விட்ருங்க. நீங்கள் என்னவோ பூத்துடுச்சு, இதோட முடிஞ்சு போச்சு, இது எதுவுமே இருக்காதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. தயவு செய்து ப்ரூனிங் பண்ணி விட்ருங்க. கொஞ்சம் பாருங்கள், இந்த சந்தோஷமான ஒரு காட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷமாயிடுவீங்க. பாருங்கள், இன்றைக்கி நான் பதியம் போட்ட ஒரு செடியும் வேர் எப்படி இருக்குது, அது நல்லா வந்திருக்கான்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். அதையும் ஒரு வீடியோ போட போகிறேன். இப்போது இந்த வீடியோ போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லாம் ஃபுல் வீடியோ போடுங்க. ஷார்ட்ஸில் மெசேஜ் சொல்வேன், அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீ நான் உரம் வீடியோவும் போடுவேன். எல்லாமே உரம் என்னென்ன உரம் இருக்குன்றதை போடுறேன் நான்.
இது மல்லு இது வந்து ஜாதி மல்லி ஃப்ரெண்ட்ஸ். நெட்டு காலி ஆகிட்டு நான் எதுவும் பண்ண சரியாக வீடியோவே போடல ஒரு ரெண்டு மூணு நாளாக. நேற்று முந்தின நேற்றெல்லாம் ஃபுல் வீடியோவே கிடையாது. இது பாருங்கள், இந்த பூ தான் நான் சொல்கிறது, ஜாதி மல்லி. இது இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? ஒன்று ரெண்டு தான் இப்போதைக்கு இருக்குது. பெரிய செடி ஒன்பது வருஷம் வச்சுருந்தேன். அந்த செடி காற்றுக்கு உடஞ்சி விழுந்து உடஞ்சி போச்சு. இதோ இது வரைக்கும் விட்டுருக்கேன் பாருங்கள், அப்படியே போகுது பாருங்கள். இது வரைக்கும் இழுத்து கட்டி வச்சுருக்கேன். இனிமேல் அது நல்லா வரும் நமக்கு பூ. எல்லாமே இருக்குது என்னோடய தோட்டத்தில். மாதுளை செடி இப்போ தான் தளிர் வருது. எல்லாம் வெயிலுக்கு எல்லாம் போயிடுச்சு. இப்போது திரும்ப தளிர் வந்து வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா செடியும் இருக்குது எங்கிட்ட. இதை பாருங்கள், இது வந்து நானே தளியை வச்சு ஒரு முல்லை செடி உருவாக்கி நட்டு இப்போது வந்துட்டுருக்கு. இது நோய் அடித்த மாதிரி இருக்குது. இதுக்கு என்ன ம மருந்து போடணுன்றதை நான் இனிமேல் சொல்கிறேன். இந்த வெயில்னால் மாடி தோட்டத்தில் கவனிக்காமல் விட்டேன். அப்போவும் பாருங்கள், போன வருஷம் வச்சது எல்லாமே ஒரு நாலஞ்சு வருஷமாகவே நான் மாடி தோட்டம் இருக்குது. ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே என்னவோ தொடங்கினேன், இது வரைக்கும் வச்சுட்டு தான் இருக்கேன் நான். இப்போ நம்ம இந்த க இது எல்லாம் ப பறிச்சுக்குவோம். நிறைய இருக்குது இதெல்லாம் கீரை. இன்றைக்கி தேவைக்கு பறிச்சுக்குவோம். வெள்ளிக்கிழங்கு செடி இது, இதையும் பறிச்சுக்குவோம். கீரை வேராடவே பிடுங்கிக்குவோம். அப்போவும் அடுத்தது வரும் நமக்கு. பாருங்கள், பக்கத்து பக்கத்துலேயே தான். ஏன்னா இதை அப்படியே விடவும் கூடாது. நமக்கு அடுத்தடுத்த செடியில் வந்துகிட்டே தான் இருக்கும் நமக்கு. இதை பாருங்கள், நீங்களே பாருங்கள். ப்ரா ப்ராக்டிக்கலாக உங்கள்கிட்ட காட்டுறேன். கரெக்டாக வர்றதை அப்படியே உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பருப்பு கீரை பார்த்தீங்களா? பருப்பு கீரை, இது குப்பை கீரை, எல்லா கீரையும் இருக்குது. எல்லா கீரையும் நம்மக்கிட்ட வச்சு நம்ம தேவையானது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், என்ன நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. இது வந்து என்ன கீரை? சிறுகீரை. இதோ இது கொஞ்சம் அது வாடின மாதிரி இருக்குது. அது தேவையானது எடுத்துக்கின்னு தூக்கி போட்டுடலாம். இது மட்டும் பாருங்கள் எப்படி தழைஞ்சி வந்திருக்கு. இன்னும் இருக்குது. நம்ம தோட்டத்து புதினா பாருங்கள், இப்போ தான் தழைஞ்சி வந்துட்டுருக்கு. இதிலே நான் ரோஸ் செடியும் வச்சுருக்கேன். நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ் புதினா. இது எனக்கு புதினாக்கும் பஞ்சம் இருக்கிறதில்ல. நீங்களே பாருங்கள் என்னென்ன செடி வளர்க்குறேன், அது போல் நீங்களும் செய்யுங்க. இது எல்லாமே ஆர்கானிக்காக தான் நான் வளர்க்குறேன். ஆர்கானிக் உரங்கள் மட்டும்தான் நான் கொடுக்குறேன். என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஆகிடுவீங்க. எல்லாமே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நான் போடுவேன். எந்த ஒரு தப்பான வீடியோவும் நான் போட மாட்டேன். யாருக்கும் தப்பான மெசேஜ் சொல்ல மாட்டேன்.
இது வந்து புடலங்காய் செடி வந்துட்டுருக்கு. இதுக்கு அப்படியே ஒரு கொம்பு நட்டு நான் காட்டுவேன் அப்பப்போ உங்களுக்கு என்னென்ன அப்டேட் பண்ணுறேன், என்னென்ன பண்ணுறேன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இனிய காலை வணக்கம். வீடியோ ஃபுல் வீடியோ தவறாமல் ஒரு வீடியோ போடுவேன் நான், தவறாமல் பாருங்கள். ஷார்ட்ஸில் அழகழகாக சூப்பரான சாங்ஸ் எல்லாம் இருக்குது, அதையும் பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். நன்றின்ற சொல்லி உங்களை பிரிக்கலை நான்.